இன்றைய தலைப்புச் செய்திகள். ஈரானுடனான உறவு நீளும், ரணில் தெரிவிப்பு. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையில் மந்த நிலை, வெளியாகியுள்ள தகவல். கொழும்பில் மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்து விபத்து, இருவர் படுகாயம். வாகனங்களை வாங்குபவர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. காசா வடக்கு எல்லையில் வசிப்பவர்களுக்கு இஸ்ரேல் விடுத்துள்ள உத்தரவு. ஈரானுடனான நெருக்கமான உறவுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட திறப்பு விழாவில் இன்று உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தின் வெற்றிக்காக ஈரான் வழங்கிய தொழில்நுட்ப ஆதரவுக்கு நன்றிகள். இந்நிலையில் ஈரானின் உதவியின்றி இலங்கையினால் உமா ஓயாவில் இருந்து கிரிந்தி ஓயாவிற்கு நீரை கொண்டு செல்லும் திட்டத்தினை நடைமுறைப்படுத்தியிருக்க முடியாது. மேலும் உலகளாவிய தெற்கு நாடுகள் தமது அடையாளத்தையும் சுதந்திரத்தையும் நிலைநாட்ட விரும்புகின்றன. அதற்காக உலகளாவிய தெற்கு நாடுகள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்துள்ளதாக தரவுகள் வெளியாகியுள்ளன. நாட்டில் கொரோனா வைரஸ் பரவல் மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் சுற்றுலா பயணிகளின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் ஏப்ரல் முதல் மூன்று வாரங்களில் மொத்தம் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு சுற்றுலா பயணிகளே நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கையானது ஆண்டின் முதல் மூன்று மாதங்களுடன் ஒப்பிடும் போது குறைவாக உள்ளதாக கூறப்படுகின்றது. ஏப்ரல் மாதத்தில் முதல் மூன்று வாரங்களில் ஒரு லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். நாளாந்த வருகை சராசரி ஐயாயிரத்து நூறு என்ற அளவில் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் வாராந்தம் சராசரி வருகை முப்பத்து ஐயாயிரமாக குறைந்துள்ளது. எனினும் இந்த மந்தநிலை அசாதாரணமானது அல்ல. மாதாந்த சுற்றுலா பயணிகளின் வருகை போக்குகளை பார்க்கும் போது தொற்று நோய்க்கு முன்பே முதல் காலாண்டில் ஒரு உயர்வுக்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் மந்தநிலை காணப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் ஆரம்பமாவதற்கு முன் வரும் இரண்டு மாதங்களில் வேகம் மேலும் குறையும் என கூறப்படுகின்றது. ஏப்ரல் மாதத்தில் மொத்த சுற்றுலா பயணிகளின் வருகையில் பதினேழு சதவீதமானவர்கள் இந்தியாவில் இருந்து வருகை தந்துள்ளனர். இதேவேளை பதினோரு சதவீதமானவர்கள் ரஷ்யாவில் இருந்து வருகை தந்துள்ளதோடு பத்து சதவீதமானவர்கள் பிரித்தானியாவில் இருந்து வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வாகனங்கள் மீது மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்ததில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தானது கொழும்பு பத்து சங்கராஜ மாவத்தை பகுதியில் சற்று முன்னர் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த லாரியொன்று பகுதியளவிலும் முச்சக்கர வண்டியொன்று முற்றாகவும் சேதமடைந்துள்ளன. இந்த நிலையில் விபத்தில் காயமடைந்த இருவர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சம்பவ இடத்தில் இருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார். வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் உரிய முறைகளின் ஊடாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிவது வாகனங்கள் கொள்வனவு செய்யும் தரப்பினரின் பொறுப்பாகும் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட எழுநூறு கோடி மதிப்பிலான நூற்று பன்னிரண்டு வாகனங்கள் மோசடி மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாகனங்கள் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பல்வேறு சட்டவிரோதமான முறைகள் மூலம் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறான வாகனங்களை தற்போது பயன்படுத்துபவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட உள்ளது. எனவே வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு அமைச்சர் சியம்பலாபிட்டிய பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். கடந்த ஏழு மாதங்களாக காசா மீது தொடர் தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் காசா எல்லையின் வடக்கிலுள்ள பெய்ட்லகியா நகரத்தில் வசிக்கும் பொதுமக்களை விரைந்து அந்த பகுதியில் இருந்து வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புதிய திட்டமிடலின் கீழ் பெய்ட்லகியாவில் உள்ள ஹமாஸ் உள்கட்டமைப்பு பகுதிகள் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட இருப்பதால் இந்த அறிவிப்பை இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் செய்தி தொடர்பாளர் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும், நீங்கள் மிகவும் அபாயகரமான போர் மண்டலத்தில் இருக்கின்றீர்கள், உங்களை காப்பாற்றிக் கொள்ள உடனடியாக இந்த பகுதியில் இருந்து வெளியேறிவிடுங்கள் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் செய்தி தொடர்பாளர் அவிச்சே அட்ரே குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாத தொடக்கத்தில் இஸ்ரேல் நாட்டிற்குள் அத்துமீறி நுழைந்த ஹமாஸ் அமைப்பினர் கண்ணில் தென்பட்டவர்களை கண்மூடித்தனமாக சுட்டுக் கொன்றதோடு இருநூறிற்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்து சென்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது இரவு நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.